வாழ்க நலமுடன் யாவரும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குழந்தைங்கள் முதல் பெரியவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கிற சாக்லேட். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்? நம்மளுக்கு சுகர். இதுக்கு சுகருக்கு பதில் நம்ம வெல்லமாக எடுத்துக்கலாம். என் பையன் இன்றைக்கி சுகர் தான் போகணும்னு சொல்லிட்டான், அதனால் சுகர் எடுத்துருக்குறோம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது வெல்லம் தான். வெல்லம் தான் ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பாதாம் பருப்பும் கொஞ்சம் கிரவுண்ட் நட்டு வேர்க்கடலையும் பொடிச்சு வச்சுருக்குறோம். பாதி வந்து அப்படியே ஃபுல் பீஸாக போட்டிருக்குது. அப்புறம் மில்க் பவுடர், அப்புறம் சாக்கோ பவுடர். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், 2 கிளாஸு ஜீனி போட்டிருக்கோம். அப்போது 4 கிளாஸ் பால் பவுடர் எடுத்துக்கணும். கோகோ பவுட்ரு 1 கிளாஸு. தேவையான அளவு இந்த முந்திரி, பாதாம் எதுனாலும் போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கான அரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது, அரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும். நம்மளுக்கு வந்து இந்த ஜீனி பாகு வந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட்டு இப்போ நம்மளுக்கு வந்து பட்டர் வந்துட்டு மெல்ட்டாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் இது சூடோட இந்த பட்டர் வந்து இதில் மெல்ட் ஆகணும். ஆஃப்டர் என்ன பண்ணணும், பால் பவுட்ரு எடுத்து ஒரு பேஷனில் போட்டுக்கணும். இன்னும் 2 பால் பவுட்ரு வந்து நாங்கள் இதுக்கு 2.5 கிளாஸ் போட்டிருக்கோம். ஜீனி வந்து 1 கிளாஸ் போட்டிருக்கோம். ரொம்ப ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேணால் ஸ்வீட் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கோகோ பவுட்ரு ஒரு இந்த பாக்ஸ் அளவு போட்டிருக்கோம். நட்ஸ் வந்து அப்படி ஃபுல்லாகவே இந்த கோகோ பவுட்ரு, பால் பவுடர், பட்டர் போட்டாச்சு. சுகர் சிரப்பு உங்களுக்கு இதை கரெக்டாக நம்ம மெல்ட் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கோம். ஸோ சாக்லேட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம பால் powder, cocoa powder, sugar syrup, butter எல்லாம் போட்டாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பாதாமும் நட்ஸும் போட்டுக்கணும். அப்போ போட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிடணும். இந்த பிளேட்டில் பட்டர் அல்லது நெய் தடவி வச்சுக்கணும். இதில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நல்லா கிண்டணும். நம்ம சாக்லேட் கலவையை, அதாவது இந்த மிக்ஸ் பண்ண அந்த கூழ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். அதுக்கான இப்போ எல்லாமே ஆயத்தம் ஆகிட்டுருக்குது. பிளேட்டில் நெய் அல்லது பட்டர் போட்டு அதில் வந்து ஊற்றி வச்சிடணும். டெக்கரேஷனுக்காக நம்ம என்ன பண்ணணும், பாதாம் போட்டு வச்சுக்கணும். எல்லா பிஸ்தா, அவங்க என்னென்ன கிடைக்குதோ அதை நம்ம போட்டுக்கலாம். நட்ஸ் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். வச்சுட்டு மேலே வந்து ஃபாயில் கவர் போட்டு வச்சுக்கலாம். என்கிட்ட ஃபாயில் கவர் இல்லை, அதனால் நான் மேலே வந்து ஏதாவது போட்டு நான் லாக் பண்ணிடுவேன். ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா சாக்லேட் ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலே பண்ணது. நம்ம சுகருக்கு பதில் சர்க்கரை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாழ்க நலமுடன் யாவரும்.
சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு, டேஸ்டியாக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறனால அப்படியே நான் இன்னும் கொஞ்சம் இன்னும் வந்து அந்த கிறிஸ்பியாக ஆகிறதுக்காக இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் வைக்க போகிறோம். இப்போவுமே அழகாக தான் இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இப்போ சாக்லேட் அந்த பிளேட்டை ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, இதேமாதிரி ஒன்று கவர் போடுங்க, இல்லைனா ஃபாயில் கவர் போடுங்க. என்கிட்ட ஃபாயில் கவர் இல்லாதனால இந்த கவரை மேலே அப்ளை பண்ணிவிட்டு
சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டெலிசியஸாக இருக்குது, பார்க்கும்போதே டேஸ்ட்டாகவும் அழகாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஹேண்ட்மேட், ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாழ்க நலமுடன்.